சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல பாட்டாளி மக்கள் கட்சியின் அந்த இன்னொரு இணை அமைப்பான வன்னியர் சங்க மாநாடு நடந்தது.
ஆமா
சித்திரை முழுநிலவு மாநாடு நடந்த காட்சிகளை எல்லாம் பாத்தீங்களா?
ஆமா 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 ஆமா.
ராமதாசனுடைய பேச்சு அப்படி பாக்குறீங்க?
அதான் தன்னுடைய தலைமை, நான் தான் தலைவர், நான் தான் ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதிப்படுத்துகிற ஒரு மாநாடு இது. ஏன்னா நடுவில் வந்துட்டு அவர் தலைமை பதவியில இருந்துட்டு தனது பிள்ளை அன்புமணி ராமதாஸை வந்துட்டு நீக்கிறதுக்கு பிற்பாடு அந்த கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு நிலவுச்சு. தேர்தல் நெருங்குது அடுத்த ஆண்டு. இப்படிப்பட்ட சூழல்ல வந்துட்டு அந்த கட்சிக்கு வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு செய்தியை கொடுக்க முற்பட்டார் அவர். நான் தாண்டா எல்லாம், என் கையில தான் எல்லாம் இருக்கு, உங்களை வந்துட்டு பொறுப்புல நியமிக்கிறதா இருந்தாலும் சரி, நீக்கிறதா இருந்தாலும் சரி, வேட்பாளர் யாருன்றது, கூட்டணி யாருன்றது எல்லாத்தையுமே நான் தான் நிர்ணயிக்க போறேன், என்னை தவிர வேற யாரும் கிடையாது. அதனால நீ எல்லாம் அமைதியா இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் நேரடியாக. அதற்கான மாநாடு தான், வேற எதுவும் இல்லை. அதற்கான மாநாடு ராமதாஸ் தான்
இல்ல இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப இதை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த பலம் அப்படின்றது அரசியல் தளத்துல குறைஞ்சிக்கிட்டே வருது. அதை அவரே சொல்றாரு. நாம ஒரு தனித்த கட்சியை 96 பொது தேர்தலில் போட்டியிடும் போது 4 சீட்டை ஜெயிச்சோம். ஆனா இன்னைக்கு கூட்டணி வச்சு 5 சீட்டு தான் ஜெயிக்கிறோம். ஆனா இடைப்பட்ட காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அதற்கு பிறகு 96க்கு பிறகு நடந்த மக்களவை சட்டப்பேரவை தேர்தல், மக்களவை தேர்தல் எல்லா இடத்துலையுமே சரி, பாட்டாளி மக்கள் கட்சி கணிசமான இடங்களை பெற்றது. மக்களவை தேர்தல்னா 3 MP, 4 MP, 5 MP வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜெயிச்சு இந்திய ஒன்றிய அரசு அமைச்சர்களாக இருந்திருக்காங்க. அப்படி அமைச்சர்களாக இருந்தபோது இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச திட்டங்கள் வந்துட்டு ஏராளம். உதாரணத்துக்கு AK. மூர்த்தி அங்கே வந்து ரயில்வே மினிஸ்டராக இருந்தார். அப்போ பார்த்தீங்க, அதுக்கு பிறகு வேலூர் இருந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இவ்வளவு அகல ரயில் பாதை இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் இவங்க 2 பேர் தான். அதற்கு பிறகு அன்புமணி ராமதாஸே அங்கே வந்துட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது இங்கே சித்த வைத்திய பல்கலைக்கழகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் 108 ஆம்புலன்ஸு, நாடு தழுவிய அளவில் அந்த மேம்பாடெல்லாம் ஏற்பட்டுச்சு. அதே நேரத்தில் மக்கள் மத்தியில் என்னன்னா, பாமக போச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்துச்சு. இப்படியெல்லாம் இருக்குது. சட்டப்பேரவையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2096க்கு பின்னாடி 2001, 2006 இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஆட்சியில் வருதோ அந்த கூட்டணியில பாமக இடம்பெற்றிருக்குது. பாமகனால அந்த கூட்டணி ஜெயிச்சுது அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். 2001லேருந்து இதான் நடந்துச்சு, அவரால் தான் ஜெயிச்சது. 18 எம்எல்ஏ வரைக்கும் ராமதாஸ் இருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்த கட்சி பின்னால் வந்துட்டு இவரை அன்புமணியை வந்துட்டு தலைவராகினதுக்கு பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இப்படியான ஒரு அரசியல் கணக்கெல்லாம் இல்லை.
மக்களவை தேர்தலில் அடிபட்டுச்சு. ஒரே ஒரு இடம் தான், தர்மபுரியில் மட்டும்தான் ஜெயிக்கிற மாதிரி ஒரு நிலை. அதற்கு பிறகு சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா இன்னும் மோசம். இப்படியெல்லாம் இருக்கிற நிலையில போன முறை மக்களவை தேர்தலை இவர் போயிட்டு பிஜேபி கூட்டணிக்கு கொண்டு போயிட்டார் கட்சியை. பிஜேபி கொடுக்குற இடங்கள்ல அது அதனுடைய வாக்கே வந்துட்டு 3.5% ஆகிப்போச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து எதிர்த்துட்டு வந்தார் ராமதாஸ். ஆனால் அன்புமணி கேட்குற மாதிரி இல்லை, நான் தான் தலைவர், நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு ஒரு தன்னிச்சையாக செயல்பட்டார். அது ஒரு கட்டம் வந்துச்சு. அடுத்தபடியாக இங்கே ஒரு கூட்டணி போடுறதுக்கு அமித்ஷா வராரு. வரும்போது அன்புமணி இருந்தாருன்னா இவர் கையை தூக்கிடுவார், அவங்களோட சேர்ந்து நாங்கள் என்டிஏ கூட்டணி தான் இருக்கிறோன்னு கையை தூக்கிடுவார். அதுக்கப்புறம் எல்லாமே டோர் க்ளோஸ் ஆகிடும். அதனால தான் இவர் என்ன பண்ணாரு, பத்திரிகையாளருடைய சந்திப்புலேயே அன்புமணி இல்லை, நான் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர் அப்படின்னு டீ ப்ரமோட் பண்ணிட்டார். அவர் டிமோஷன் கொடுத்துட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவருக்கு தேவை என்ன, இப்போ யாரோட எந்த கூட்டணியில் போகலாம் அப்படின்றது பாமக நிர்ணயிக்கும், பாஜக நிர்ணயிக்காது, பாமக தான் நிர்ணயிக்கும். அப்படி பாமக நிர்ணயிக்குது அப்படின்னோம்னா அவங்க பேசிக்கலாம், திமுகவுடைய அதிமுகவுடைய. இவன் பெரும்பாலும் அவங்க அதிமுகவோட தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகவோட அவங்க பேசிக்கலாம். பேசிக்கிட்டு அவங்களுடைய எண்ணிக்கையை சட்டப்பேரவையில் அவங்க போகக்கூடிய எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். நாளைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு இழுபறி ஆட்சி ஏற்படுது அப்படின்னா கூட்டணி ஆட்சிக்கு போகலாம். எந்த கூட்டணியில் வேணாலும் சேர்த்துக்கிட்டு ஒரு 3 அமைச்சர்களை பெற்றலாம். அதன் மூலமா அந்த மக்களுக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அதான் எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஊழல் கீழல் அது இதெல்லாம் இருக்கு, அது வேற கதை. ஆனா அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவரால் செய்ய முடியும். ஸோ அந்த அதிகாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சியிடம் அரசியல் ரீதியாக பெற்று தரக்கூடிய அந்த இது எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது அப்படின்றாரு. அவ்வளவுதான்.
ராமதாஸ் அவர்கள் நிறைய விஷயங்களை அதுல குறிப்பிடுறாரு. நான் இப்படி செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இவ்வளவு சாதனைகள் செஞ்சேன் அப்படின்னு அன்புமணியும் அதை குறிப்பிடுறாரு.
ராமசாமி படையாச்சி, மாணிக்கவேல் நாயக்கர்லாம் அப்பவே வந்துட்டு 52 தேர்தலையே வெற்றி பெற்று அப்பவே தமிழ்நாடு ஆட்சி அமைக்கும் போது அதில் வந்துட்டு ஒரு முக்கிய பங்கு வகிச்சாங்க இவங்கெல்லாம். அப்படியெல்லாம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு திமுகவுடைய பல வெற்றிகள்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 57, 62 வெற்றிகள் எல்லாம் வன்னிய பெருமக்களுடைய வாக்கு அப்படின்றதும் அந்த பகுதியிலிருந்து அதிகமான பிரதிநிதிகளை வந்துட்டு பெற்ற கட்சி திமுக. அப்படியெல்லாம் இருந்தும் கூட அந்த மக்களினுடைய அந்த சமூக அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. குறிப்பாக வேலை வாய்ப்புல ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் வச்சுதான் அந்த ரிசர்வேஷன் கேட்டு அந்த போராட்டம் நடந்துச்சு. அதில் 21 பேர் செத்தாங்க துப்பாக்கி சுட்டுக்கு. அதற்கு பிறகு எம்பிசி அப்படின்ற ஒரு தனி ஒதுக்கீடு வந்துச்சு. அதன் மூலமாக வந்துட்டு வன்னியர் பெருமக்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு நிறைய அந்த ஓரளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க. அதாவது சிஎன்டி அந்த பிரிவுகளில் என்ன பிஏபி அப்படின்ற அந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதைத்தான் வந்துட்டு அன்புமணி ராமதாஸும் சுட்டி காட்டுறாரு. அதெல்லாம் உண்மைதான். அப்படி அந்த அளவுக்காவது வந்திருக்குது அப்படின்றது இது முழுக்க முழுக்க வன்னியர் சங்கத்தினுடைய போராட்டம் தான், ராமதாஸ் ஐயாவுடைய முன்னெடுப்பு தான். அதெல்லாம் மறுக்க வேண்டிய தேவையே இல்லை. அதான் உண்மை. அரசியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கெடுத்து அவங்க செஞ்சதுக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அவங்க ரயில்வே மினிஸ்டராக இருந்த போது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச நன்மைகள்லாம். ஆனால் இன்னைக்கு எப்படின்னா அந்த கட்சி ஒரு போராட்டம் நடத்துதுன்னா அதுக்கு மதிப்பே இல்லை.
எந்த இடத்துலையுமே இல்லை. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் ஒரு சாதனையாளர். அவர் ஒன்று நினைச்சு அவர் இயக்குனார் அப்படின்னோம்னா அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு வன்னிய பெருமக்களுக்கு இடத்த பிடிச்சி கொடுக்குறாரு. ஆனால் இவர் அன்புமணி ராமதாஸ் இது பண்ணிட்டோம்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு ஆளுங்கட்சி, டெல்லியில வந்துட்டு ஆட்சியாளர்கள் யாரோ அவங்க சைடு ஒரு சார்ந்து நிற்கிறாரு. அதற்கு அவருடைய பலவீனம் அதெல்லாம் ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க. பலவீனம் அப்படின்னா பதவியை நாடி அவர் போறாரு, தன்னை காப்பாற்றிக்கவர் நினைக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்றவர்கள் மாதிரி தான் அவங்க வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசுகிட்ட ஒரு பிடியில தான் இருக்காரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னம்னா இங்கே வந்துட்டு கட்சி பலவீனப்படுது. ஸோ அந்த இடத்துல தான் அவர் மறுபடியும் வந்துட்டு உள்ள வந்து நான் இருக்கிற வரைக்கும் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து, அதே இன்னொரு முக்கிய ஒரு பிரச்சனை இருக்குங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. அது என்ன அப்படின்னம்னா, எந்த கட்சியாலையும் 2000த்திற்கு பிறகு பிறந்த அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, 2000 ஆண்டுக்கு பிறகு 2K children சொல்லுவாங்க, அவங்க கிட்ட பொலிட்டிக்கலாக பெனட்ரேட் பண்ண முடியல, அவங்கள ஈர்க்க முடியல. அதனால தமிழ்நாட்டில் ஏற்பட வேண்டிய பல மாற்றங்கள் ஏற்படாமலே போகுது. இப்போ இருக்கக்கூடிய அந்த டிகிரி படித்தவன், படிச்சுக்கிட்டு இருக்கிறவன், வேலைக்கு போனவன், அதான் 25 வயசுக்கு கீழே இருக்கிறவன் எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu politician, political system, ideology மேலே எந்த நம்பிக்கையும் இல்லாதவன். நானெல்லாம் விஜயை போட்டு முட்டு கொடுக்க போனது காரணம் இதுவும் ஒன்று. அவங்க கிட்ட விஜய் போன்ற ஒரு ஆட்களால் போக முடியும், அதில் வந்துட்டு நம்ம சொல்லலாம் சரியான அரசியல் அப்படின்னு தான் நம்ம விஜய் கிட்ட போனோம். ஒரு தமிழன் கட்சியாக ஒன்று வரட்டும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அவர்கிட்ட அந்த அப்பீல் இருக்குது, அவரை தவிர வேற யாருக்கிட்டையும் இல்லை. ஓரளவு சீமான் கிட்ட இருந்துச்சு. அவர் சீமான் பெரியாரை திட்டி அதையும் க்ளோஸ் பண்ணி விட்டார், முடிஞ்சு போச்சு. அப்போ மாற்று அரசு தமிழ்நாட்டுக்கு உருவாக முடியாத ஒரு நிலை இருந்துச்சு. அப்படியாப்பட்ட ஒரு சங்கடம் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வருது. அவருடைய இளைய சமூகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐடியாலோட வரல, பொருந்தி வரல. அதனால தான் அவர் முகுந்தனை நான் கொண்டு வரேன், இளைஞரெல்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது, இன்னும் பழைய ஆட்களே இருக்கிறாங்க, காக்கா பிடிச்சிட்டு அவங்க வந்துட்டு பதவி வாங்கிட்டு போறாங்க, ஆனால் களத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பலவீனமாக வராங்க. புதுசாக அன்னைக்கு 6.4% 96, இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கணும்ல, இல்லையே? வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும், அட்லீஸ்ட் ஒரு 10% வந்துருக்கணும்ல பாமக, இல்லையே? அந்த மாதிரி இல்லையே. அப்போ அதுதான் அவர் கேள்வி எழுப்புறாரு. அப்போ அவர் இந்த கட்சியை மறுபடியும் மறுசீரமைப்பு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அது அன்புமணியால் பண்ண முடியாது, நான் பண்றேன் அப்படின்றாரு அவர். அவர்
அன்புமணி மீது நம்பிக்கை இழந்து விட்டார் அப்படி.
இல்லை, நம்பிக்கை இல்லை. அவர் பிராக்டிக்கலா அவருடைய புள்ளதான், அவர் பிராக்டிக்கலா அவரால் செய்ய முடியல, அந்த விஷன் இல்லை அப்படின்றாரு அவர். அதுதான் அவர் இந்த முடிவுக்கெல்லாம் காரணம். அது நம்ம வந்துட்டு அவருடைய வார்த்தைகள், அவங்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிறது, அதில் ஏற்பட்ட தோல்விகள், அவங்க எடுத்த கூட்டணி முடிவுகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தோம்னா இந்த ஒரு முடிவு தான் வர முடியும்.
நேற்றைய இல்ல அந்த மாநாட்டுல பாக்குறப்பயும் அதுலயும் அந்த குடும்ப சண்டை, அந்த உட்கட்சி பூசல்ன்றது வெளிப்படும்.
குடும்ப சண்டையெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அன்புமணி பர்ஃபார்ம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதை தவிர வேற குடும்ப சண்டை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. குடும்ப சண்டையும் கிடையாது, கோத்திர சண்டையும் கிடையாது அவரை பொறுத்த வரைக்கும்.
இல்ல இப்ப அந்த முகுந்தன் பரசுராமனை முகுந்த் பரசுராமனை கொண்டு வராரு, அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவாரா?
அவரை வந்துட்டு பாட்டாளி முகுந்தன் சொல்லுங்க. இல்லைங்க, அவர் என்ன சொன்னார் அது கொண்டு வரும்போது, நான் கூட இருக்கிறேன், நான் உனக்கு வழிகாட்டுறேன், அவங்க உனக்கு பலமா இருப்பாங்க அப்படிதானே சொன்னார் அவரு.
அன்புமணிக்கு உதவியா இருக்கு.
உனக்கு பலமா இருப்பாங்கன்னு தானே சொன்னாரு. இவர் தானே மைக்க தூக்கி தூர போட்டு நீங்க எல்லாம் வேற இடத்துக்கு வாங்க அப்படின்னும் போது அவர் கோபமா வராத. கட்சியை கட்டமைச்சு மேம்படுத்தி அவ்வளவு தூரம் பலமான ஒரு சக்தியை கொண்டு வந்தது ராமதாஸ் அன்பு பண்ணாலையா? அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அவர் ஒரு ஒரு இடத்துல இங்க ஒரு ஒரு கிராமத்துலயும் போயிட்டு ராமதாஸ் ஐயா சேரு போட்டுக்கிட்டு ஒரு 300 சேரை போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பள்ளிக்கூடத்துக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி மெதுவா நிதானமா பேசி எல்லாரையும் பொலிட்டிசைஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனா இவர் பண்ண மாதிரி அடுத்த தலைமுறையை பண்றதுக்கு இங்க யாரும் இல்லை. இவர் ஒரு மேம்போக்கான ஒரு அரசியல்வாதி, அவ்வளவுதான். யார்? அன்புமணி ராமதாஸ். இந்த அடித்தளத்துல போயிட்டு பண்ண முடியாது. இப்ப விஜயனுடைய சேலஞ்ச் எல்லாம் இவங்களால எதிர்கொள்ள முடியாது, ராமதாஸ் சொல்ல முடியும். பக்காவா எடுத்து பேசுவார் ரெண்டுத்தையும். நாம எங்க இருக்கிறோம்? இவர் வந்து பேசுறாரு, நம்மளுக்கால என்ன வரும் சொல்லு, உன் பிள்ளை என் பிள்ளைகள்லாம் வந்துட்டு நாளைக்கு இடம் கிடைக்குமா, படிச்சிருவாங்களா, எவ்வளவு போறணும்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப இவன் முன்னாடி நம்ம பிள்ளைங்க போகுது அப்படின்னு அந்த பிள்ளைங்க அறிவோட தான் பேசுதா, செய்தா, செயல்படுதா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு இறங்கிட்டு வர்ற ராமதாஸ். ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி இறங்கிட்டாருன்னா அவர் அடிச்சிடுவார். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு டீப்பா அந்த மாஸ் கான்டாக்டை பண்ணவர் ராமதாஸ். அவரோட ரொம்ப ஒரு இணக்கப்பாடு அந்த மக்களோட அவர் எப்போதுமே வச்சுக்கிட்டு இருப்பார். இப்போ அது இல்லை. அதனால தான் பழைய ஆட்களை தூக்கி அடிக்கிறதுன்னு பாக்குறாரு அவரு.
அதுக்காக அன்புமணியே தூக்கும் அந்த
புதுசாக கொண்டு அன்புமணியால செயல்பட முடியல, பர்ஃபார்ம் பண்ணல. அதான் அவருடைய, அவர் தானே அசஸ் பண்ணணும், நம்ம சொல்ல முடியுமா? அதுக்காக தான் கட்சி 3.5% வந்துருச்சு இல்ல. பாஜகவுக்கு கீழே பாமக கொண்டு வந்துட்டார்ல. பாஜக 11.5ன்னு சொல்லுது, உங்களுடைய கட்சி 3.5ன்னா ஏத்துக்க முடியுமா? அதை என்னால ஏத்துக்க முடியல, உங்களால ஏத்துக்க முடியுதா சொல்லுங்க? வரோம் பாக்குறோம். 9 சீட்டை மக்களவையில வாங்கினவர் திமுக கிட்ட ராமதாஸ். 9 மக்களவை தொகுதிகள், 1 2 இல்ல, அதுல 5 மக்களவை ஜெயிச்சார். இதெல்லாம் முடியுமா அன்புமணியால? இதே போன தேர்தலில், மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட அலையன்ஸ்ல இருந்துருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது அந்த பெல்ட்ல அவங்க 3 to 4 MP seat வச்சிருப்பாங்க. அவ்வளவு ஓட்டு வாங்கிறாங்க. எடுத்து பாருங்க. பாஜகவும் அதிமுக சேர்ந்தா ஜெயிச்சிருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது. ஆனா அதிமுக பாஜக இது பாமக முத்தர்னா ஜெயிச்சிருப்பாங்க. சரிங்களா? கட்டாயம் சேலத்துலலாம் வந்துட்டு டிஎம் செல்வ கணபதிலாம் ஜெயிச்சிருக்க முடியாது, இவங்க அடிச்சிட்டு இருப்பாங்க. பாமக ஏடிஎம் அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கோம். இதெல்லாம் ராமதாஸ் தெரியும். ராமதாஸ் கேட்பாரு,
இன்னும் வன்னியர்கள்
ரெண்டாவது ஒரு ப்ரோ தமிழுங்க பாமக அப்படின்றது ராமதாஸால ஒரு ப்ரோ தமிழர் கட்சியை கொண்டு வந்தார். ஈழ பிரச்சனையாகட்டும், தமிழருடைய வாழ்வுரிமை பிரச்சனைகளாகட்டும், ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பாகட்டும், அதெல்லாம் உக்கிரமா நின்று பேசினவர் போராடினவர் ராமதாஸ் ஐயா. நான் எதிர்க்கிறேன் வேணாம் அப்படின்னு சொன்னவர். ஸோ அவர் போடுற கூட்டணிக்கு இருந்த ஈர்ப்பு அந்த மக்களிடையே இவர் போடுறதுக்கெல்லாம் இல்லை. இப்போ பாஜக அப்படின்றது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி. இவங்க சமூக நீதி என்னன்னா சமூக நீதிக்கு எதிரானது. இவங்க இடஒதுக்கீடுனா அவங்க இடஒதுக்கீடு வேணான்றவங்க. இவங்க தமிழ்நாட்டோட நலன் அப்படின்னா நாங்கள் அதை கண்டுக்காதவங்க. எந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸ் போட்டால் உடனே வன்னிய பெருமக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்கறது? அப்போ அவர் ஒரு முடிவு எடுக்கிறார், அவ்வளவுதான். அந்த முடிவு எடுத்து அதை செயல்படும் போது தன்னை தெளிவுபடுத்துகிறார். நான் தான் எல்லாத்தையும் கொண்டு போக போறேன், தயாராயிட்டு அப்படின்றார், அவ்வளவுதான்.
இன்னொன்னு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
அதனால அன்புமணியினுடைய இடம் இல்லாதெல்லாம் போயிட்டாரு. மெயின் அந்த கட்சியை ஒரு வெற்றிகரமான ஒரு பாத்துக்கு கொண்டு வந்துட்டு அவர் வந்துட்டு பாக்குறேன் இதான் நான் அப்படின்றத அவர் நிரூபிக்கிறாரு, அவ்வளவுதான். நிரூபிக்க போறாரு.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த வளர்ச்சி அடைய முடியாத தன்மைக்கு இன்னமும் அந்த ஒரு சாதி அரசியல்லையே நிக்கிறாங்க, அது ஒரு காரணம்.
நீங்க மேம்போக்கா பார்க்கும் போது அப்படி பிஜேபி என்ன பண்ணாங்க உத்தரப்பிரதேசத்துலையும் பீகார்லையும் யாரை நிறுத்துறாங்க? ஒரு பேட்டியில சொல்றாரு, என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து வேட்பாளர் நிறுத்துறீங்கன்னும் போது மோடி சொன்னது அதானே சோசியல் ஜஸ்டிஸ். என்னதான் சோசியல் ஜஸ்டிஸ்? அங்க இருக்கிற ஜாதிகள் வந்துட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுக்கு தர சோசியல் ஜஸ்டிஸ் தான் மோடி சொன்னாரு. பேட்டி பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. நீங்க வன்னிய பெருமக்கள் எந்த நிலையில இருந்தாங்கன்னு பாருங்க. நான் அந்த 10.5 ஒதுக்கீடெல்லாம் எதிர்த்து அவங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணவன், சமூக நீதி கூட்டமைப்பு மற்றவங்களை எல்லாம் விட்டுட்டு இப்படிலாம் கொடுக்குறீங்களே அப்படின்னு எதிர்த்து பண்ணோம். அதனால பெரிய அவங்களுடைய அவதூறு சொற்கள் எல்லாம் தாங்கினவன் நான். அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் ஐயா ராமதாஸையும் வன்னிய பெருமக்களுடைய ஸ்டேட்டஸையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஓரளவு வந்திருக்கிறாங்க, அது மேலே வரணும்னு நினைக்கிறார், அவ்வளவுதான். இவரை போல இவர் பாலிடிக்ஸாக பேசுறாரு பண்ணி அவர் இதில் முக்கியம், இவர் தான் முக்கியமானவர். இவரால் தான் உணர்ந்து செய்ய முடியும் அரசியல். நான் தான் சொல்ல வரேன். நான் கூட அந்த 10.5 ஒதுக்கீடு விடயத்தில் வந்துட்டு நான் எதிர்த்து பேசுறதுனால ராமதாஸ் ஐயாவை தான் எதிர்த்து பேசுறேன். நீங்க எப்படி இப்படிலாம் செய்யறீங்கன்ட்டு, புரியுதுங்களா? இது வந்துட்டு அரசியலுக்காக நீங்க செய்றீங்க, இது உங்களுக்கு எதிர்காலத்துல பலன் தராது, நீங்க அடிபட்டுருவீங்க. கோர்ட்ல அடிபட்டுச்சு. ஆனா அன்புமணி என்ன சொல்றாரு? ஸ்டாலின் தான் ஏமாத்தினாரு. 10.5 ஒதுக்கீடு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. ஆட்சிக்கு வந்துட்ட உடனே அதுக்கு சார்பா ஆனர் பண்ணி அரசு வெளியிட்டது மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வந்து. இவர் சொல்றாரு நீ ஏமாத்திட்ட அப்படின்னு. கோர்ட்ல வாதிட்டது அதுக்கு எதிராக நாங்கள் கேஸை போட்டோம், வாதிட்டது தமிழக அரசு தான்.
ஆனால் இவர் எப்படி மாற்றி சொல்றாரு பாருங்க. அன்புமணி ராமதாஸ் மிஷன்லெஸ், தெரில யார் என்ன அப்படின்னு தெரியல, ஒரு பாலிடிக்ஸ் போகிறார். காரணம் ப்ரோ பிஜேபி மைண்ட் செட் அது. அவங்க வந்து திமுக எதிர்க்கணும், நம்மளும் திமுக எதிர்க்கணும், அதுலேயே தான் இவர் போறாரு. உனக்கு என்ன இருக்குது? அது ராமதாஸ் ஏற்றுக்கல. இவர் பேசுறத பாருங்க, எதுவும் வழி முழிச்சிருக்க மாட்டார் அவருடைய பேச்சு இருக்காரு. இவர் திட்டினார ஸ்டாலின் எல்லாம் அதெல்லாம் அங்கே இருக்கவே இருக்காது. ஏன்னா அவருக்கு தெரியும் புள்ள எங்கே போறான்றது தெரியும், நம்ம எங்கே போகணுன்றது அவருக்கு தெரியும். அது அவர் பண்ணுவார்.
நிறைய விஷயங்களை போய் நன்றி சார்.